அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாஹ் திருக்குர்ஆனில் கூறுகிறான், விசுவாசிகள் நிச்சயமாக சகோதரர்களே. ஆகவே உங்கள் சகோதரர்களுக்கிடையே நல்லிணக்கத்தை ஏற்படுத்துங்கள். அல்லாஹ்வுக்கு பயப்படுங்கள், நீங்கள் கிருபை செய்யப்படலாம். Surah Al-Hujurat வசனம் பத்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு முஸ்லிம் தன் சகோதரனை மூன்று நாட்களுக்கு மேல் பகைமை கொள்வது ஹலால் அல்ல. புகாரி மற்றும் முஸ்லிம். ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதில் இருந்தபோது இரு நபித்தோழர்களுக்கு இடையே சிறு மனஸ்தாபம் ஏற்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருவரையும் அழைத்து ஒருவரையொருவர் மன்னித்து சமாதானமாகும்படி அறிவுரை கூறினார்கள். அவர்கள் இருவரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சொல்லை ஏற்றுக்கொண்டார்கள். இந்த வசனமும் ஹதீஸும் சம்பவமும் நமக்கு உணர்த்துவது என்னவென்றால், முஸ்லிம்கள் அனைவரும் ஒருவருக்கொருவர் சகோதரர்கள். சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் நாம் அதை பெரிதுபடுத்தாமல் உடனடியாக சமாதானமாகி நல்லுறவை பேண வேண்டும். பகைமை கொள்வது இஸ்லாத்தில் அனுமதிக்கப்பட்டதல்ல. அல்லாஹ் நம்மை மன்னிக்க வேண்டுமென்றால் நாம் மற்றவர்களை மன்னிக்க வேண்டும். எனவே அன்பான சகோதர சகோதரிகளே, நம்முடைய உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் அனைத்து முஸ்லிம் சகோதர சகோதரிகளுடனும் நல்லுறவுடன் இருப்போம். மனஸ்தாபங்கள் ஏற்பட்டால் உடனடியாக பேசி தீர்த்துக் கொள்வோம்.